நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? மார்ச் ஆறாம் தேதி வியாழக்கிழமை, தவக்காலம் முதல் வாரம், புனித மெட்டில்டா நினைவு. மறையுரை சிந்தனை. உலகத்தையே தனதாக்கிக் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து போனால் என்ன பயன் என்ற வரிகள்தான் ஒரு புனிதரையே உருவாக்கிய இறை வரிகள். உலக காரியங்களில் அறிவோ பணமோ பதவியோ ஆள்பலமோ படைபலமோ என எல்லாம் இருந்தாலும் ஆன்மாவை இழந்து போனால் வாழ்வை இழந்து போவதற்குத்தான் சமம். ஆன்மாவை சரியான பாதையில் கொண்டு சென்றவர்தான் புனித சவேரியார். இன்றும் அவர் ஆசீர்வாதம் மிக்கவராக இருக்கின்றார். ஆன்மாவை காப்பது வாழ்வை காப்பதற்கு இணையானது. எனவே நம் ஆன்மாவை வலிமையாக்க இறைவன் பக்கம் வருவோம். ஆன்ம ஈடேற்றத்திற்காக முயற்சிப்போம்.